79வது சுதந்திர தின விழா கரூர் மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார். 79வது சுதந்திர தின விழா கரூர் மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார். 79வது சுதந்திர தின விழா கரூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மூவர்ண பலூன்களையும் புறாக்களையும் வானில் பறக்கவிட்டார். மேலும் திறந்த வாகனத்தில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா ஆகியோர் கரூர் மாவட்ட காவல்துறை, ஊர்காவல் படை மற்றும் தேசிய மாணவர் படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். விழாவில் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு முதலமைச்சர் காவலர் விருது, பதக்கம் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் மற்றும் பல்வேறு அரசு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய அலுவலர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. பின்னர் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுதாரர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனை அடுத்து 31 பயனாளிகளுக்கு 54,12,930 லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் இந்திய திருநாட்டின் முன்னேற்றம் மற்றும் தமிழர் பெருமை உள்ளிட்ட தலைப்புகளை வலியுறுத்தி 186க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனை ஆர்வத்துடன் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கண்டு களித்தனர். vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜசேகர்.
நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு. அவர்களை தொடர்ந்து ஊர்காவல் படை உதவி படைப்பிரிவு தளபதி திரு மோகன்குமார் தலைமையிலான ஊர்காவல் படையினர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அணிவகுப்பு மரியாதை செலுத்துகிறார்கள். தொடர்ந்து தாந்தோன்றிமலை அரசு கலைக்கல்லூரி செல்வன் சிலம்பரசன் தலைமையிலான தேசிய மாணவர் படையினர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அணிவகுப்பு மரியாதை செலுத்துகிறார்கள். இதோ அணிவகுப்பு குழுக்களின் தலைவர்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் தங்களை அறிமுகம் செய்து கொள்கிறார்கள். வெள்ளை புறாக்கள் வெளியெங்கும் பறக்கட்டும், நம் மனத்தின் மனிதநேய கதவுகள் திறக்கட்டும், இனிதொரு வாழ்வு பிறக்கட்டும், இந்த பாரினில் பாரதம் சிறக்கட்டும். செல்லுங்கள் வெண்புறாக்களே.
இருப்பது எங்கள் தியாகிகளின் மூச்சுக்காற்று. எங்கள் கலாச்சாரமும் பாரம்பரியமும் உன்னதமானது என உணர்த்த காட்டில் செல்லுங்களே எங்கள் பலூன்கள்.
இதோ தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள்.
இதோ சுதந்திர நாளில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் கௌரவிக்கப்படுகிறார்கள் நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களால். கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய அனைவரும் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் கௌரவிக்கப்பட உள்ளீர்கள். தங்களது துறை பொறுப்பாளரிடம் கேட்டு வரிசை கிரமப்படி. அவரைத் தொடர்ந்து கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சைபர் கிரைம், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு தி பிரபாகரன் கைபேசிகளை கைப்பற்றியமைக்காக. அவரைத் தொடர்ந்து கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு நா பிரேமானந்தன் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் கௌரவிக்கப்படுகிறார். காவல் துணை கண்காணிப்பாளர் கரூர் நகர உட்கோட்டம் திரு வே செல்வராஜ் அவர்கள் மாவட்ட கௌரவிக்கப்படுகிறார்கள். பி அப்துல் கபூர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.